Hi viewers and hello my dear subscribers. இலங்கையில் இருக்கிற ஈழத்தமிழர்கள், அதாவது இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு அகதிகளாக போன நம்மளோட தமிழர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க வந்து இல்லாத நாடுகளே இல்லை. ஆனால் நமக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் இவங்க பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதாவது இப்போ இலங்கையிலிருந்து அகதிகளை நம்ம எந்த நாட்டுக்கு போனோம்னா அங்கே வந்து நிறைய சாதனைகளை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இது வந்து நம்மளோட தமிழர்களுக்கு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதுபோல தான் 1980ல இலங்கையிலிருந்து ஒரு குடும்பம் இந்தியாவுக்கு போயிருந்தது. இவங்க அங்க போனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1980 இவங்க போயிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஃபர்ஷானான்னு சொல்லி ஒரு பெண் குழந்தை இவங்களுக்கு பிறக்குது. ஸோ இந்த குழந்தை இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல இருந்து கன்னியாகுமரிக்கு அகதிகள் முகாமுக்கு மாற்றப்படுறாங்க. இந்த கன்னியாகுமரியில் இருக்கிற ஆரம்ப பள்ளியில இந்த ஃபர்ஷானான்னு சொல்லப்படுகிற அந்த பெண் வந்து கல்வி கற்கிறாங்க. நல்லா கல்வி கற்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து படிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. இலங்கையிலிருந்து அகதிகளாக தான் இவங்க போயிருக்கிறாங்க. அங்கே வந்து குடியுரிமை இல்லை. இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு அகதிகளாக போனவங்களுக்கு குடியுரிமை இல்லைன்றதால இவங்களுடைய மேல் கல்வி பட்டப்படிப்பை வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. நம்ம எல்லாமே படிக்கிறதுக்கு வசதிகள் எல்லாமே இருந்தாலும், நான் கூட நீங்களும் யாரா இருந்தாலும் எல்லா வசதிகளும் நமக்கு கிடைக்கப்பட்டாலும் ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லுவோம், அல்லது வந்து நம்மள முயற்சி ஒழுங்கா நம்ம செய்யாம இருக்கிறதால நிறைய நிறைய பிரச்சனைகள், நிறைய விஷயத்துல நம்ம தோல்வி அடைகிறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு சைட்டில் நம்மளுடைய தமிழர்கள் வந்து படிக்கணும், நிறைய இடங்கள்ல நம்மளோட தமிழர்கள் வந்து இருக்கணுன்றதுக்காக ரொம்பவே போராடுறாங்க. அது போல ஃபர்ஷானா என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளுடைய நடிகர் Surya அவர் இருக்கார்ல, அவருடைய அறக்கட்டளைன்னு சொல்லலாம், அல்லது அகரம் ஃபவுண்டேஷனை வந்து கண்டக்ட் பண்றாங்க. ஸோ இந்த அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக இந்தியாவில் இருக்கிற இலங்கை ஈழத்தமிழர்களாக இலங்கையிலிருந்து போனவங்க இந்தியாவில் இருக்கிறாங்க, குடியுரிமை இல்லை. அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக கல்வி கற்று பட்டப்படிப்பு முடிச்சு இப்போ வந்து லோயர் ஆகியிருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயம் நமக்கு தெரியாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு 2-3 டேஸுக்கு முந்தி அகரம் ஃபவுண்டேஷனுடைய 15வது ஆண்டு விழா மிகச் சிறப்பாக நடந்தது. இந்த 15 வருஷமாக இவங்க கடந்து வந்த பாதையில எங்களுடைய ஈழத்தமிழ் குழந்தையும் வழக்கறிஞராக இந்தியாவுல பட்டப்படிப்பு ஒன்று முடிச்சு அவங்களும் வந்து அவங்களுடைய அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை கேட்கும்போது எவ்வளோ பெரிய பெருமை இருக்குல்ல நமக்கு. ஸோ இலங்கையில் நம்ம இருக்கிற இவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கிது. வீட்டில் வந்து எல்லா வசதிகளும் பேரண்ட்ஸ் வந்து கொடுத்தாலும் ஏதோ ஒரு குறையை சொல்லி படிக்காம இருக்கிறவங்க மத்தியில, அந்த கல்வியை உதாசீனப்படுத்துறவங்க மத்தியில, இலங்கையிலிருந்து ஈழ தமிழர்களா அகதிகளா போய் அங்க நமக்கு குடியுரிமை கிடைக்கலன்றாலும் நம்ம கல்வி கற்று நம்ம வந்து சமுதாயத்துல தமிழர்கள், நாங்க ஈழ தமிழர்களே, இலங்கையிலிருந்து போயிருக்கோம், எங்க போனாலும் நாங்க தமிழர்கள், எங்களுடைய பெருமையை வந்து வெளிக்கொண்டு வரணும். அதுக்கு நமக்கு கல்வி முக்கியமான ஒரு ஆதாரம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை அதை கையாண்டு தான் நம்ம முன்னுக்கு வரணும் என்ற ஒரு முயற்சியில Agaram foundation மூலமாக அது மிகப்பெரிய ஒரு விஷயம் அவங்க செஞ்சிருக்கிறது. கிட்டத்தட்ட 6800 மாணவர்களை தாண்டி 6800 குடும்பங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. இது சாதாரணமாக நிறைய பேர் நடிகர் என்ற ரீதியில சூர்யா அவர்கள் வந்து அவருக்கான நெகட்டிவ் கமெண்ட் பண்ற விஷயங்களா இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு சைட் யோசிக்கும் போது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். 15 வருஷமாக 6800 மாணவர்களை இப்போ வந்து பட்டதாரியாக்கி அவங்களுடைய வாழ்க்கையே ஒட்டுமொத்தமாக சேஞ்ச் பண்ணி இருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம், பாராட்டுக்குரியது. அந்த வரிசையில எங்களுடைய தமிழ் பெண்ணும் இலங்கையிலிருந்து ஈழத்தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய தமிழ் ஃபர்ஷானா அவங்களும் வந்து இந்த லிஸ்ட்ல இருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்படி இலங்கை மட்டும், அதாவது இலங்கையிலிருந்து இந்தியா மட்டும் இல்லாம உலகத்துல இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஈழத்தமிழர்கள் என்று நாம பேசுற எங்களுடைய தமிழ் மக்கள் வந்து இலங்கையிலிருந்து போனவங்க இந்த உலகத்துல எல்லா இடத்துலையுமே நாங்க இருக்கிறோன்றது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ எங்களுக்கென்று ஒரு தனிநாடு அந்த விஷயம் வந்து கிடைக்காட்டியும் நாங்க உலகத்திலேக்கு எல்லா நாட்டிலையும் நாங்க இருப்போம். ஸோ எங்களுடைய நல்ல விஷயங்கள், எங்களுடைய அறிவு எல்லாமே உலகத்திலேக்க எல்லா மக்களுக்கும் பகிரப்படும். எப்பவுமே நாங்க எல்லாருக்கும் உதவி செய்து எல்லாரையுமே வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் பாடுபடுவோம்ன்றது எங்களுடைய தமிழ் பண்புன்னு நான் நினைக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. அடுத்ததா இன்னும் ஒரு அப்டேட்டான நியூஸோட உங்களை நான் மீட் பண்றேன். நன்றி.